அதை கட்டமைப்பதற்கு தலித்துகள் பயன்பட வேண்டும். அப்படியானால் தலித்துகளுக்கும் தந்தை பெரியாருக்குமான அந்த இடைவெளியை உருவாக்க வேண்டும் என்கின்ற ஒரு சதியில் தான் அன்றைக்கு பார்ப்பனர்கள் இந்த வேலையை செய்தார்கள். தலித்துகளுக்கு எதிரான அதில் தலித்து தலைவர்கள் பலர், இடைநிலை சாதியைச் சேர்ந்த தலைவர்கள் எல்லோருமே அதில் வந்து பலியானார்கள். ஆனால் விடுதலை சிறுத்தைகள் வந்த பிறகு தென் மாவட்டங்களில் மட்டுமல்ல, தமிழ்நாடு முழுக்க தந்தை பெரியார் அவருடைய கருத்தியலை, தந்தை பெரியார் அவருடைய சமூக நீதி செயல்பாட்டை தலித் என்னுடைய தலைவர் எழுச்சி தமிழர் தொல்காப்பியர் திருமாவளவன் அவர்கள் என்பதை நான் பெருமையோடு சொல்ல, அவர் இன்னைக்கு இதை எடுக்கலைன்னா நான் உட்பட யாரும் பேசிட்டு அவருடைய செயல்பாட்டை, அவருடைய கருத்தியல் எப்படிப்பட்ட வலிமை வாய்ந்தது. தந்தை பெரியார் அவர்கள் பேசும் பொழுது வெறும் கடவுள் மறுப்பு, கடவுள் மறுப்பு கொள்கையோடு நிறுத்தி விடுகிறார்கள். ஆனால் அவர் பேசிய அந்த சமூக நீதி அரசியலாக இருக்கட்டும், பகுத்தறிவாக இருக்கட்டும், கடவுள் மறுப்பு கொள்கையா இருக்கட்டும், பெண் விடுதலையா இருக்கட்டும், சாதி ஒழிப்பா இருக்கட்டும், எல்லாமே மானுட விடுதலை சார்ந்ததாக இருக்கிறது. எல்லாவற்றிற்கும் அடிப்படையான கோட்பாடு, நிலைப்பாடு என்பது சாதி ஒழிப்பு தான். இன்றைக்கு எல்லா இடங்களிலும் இருக்கின்ற அந்த பார்ப்பன ஆதிக்கம் அன்றைக்கும் இருந்திருக்கிறது. அதற்கு எதிராக தான் போராடினார்கள். பார்ப்பன ஆதிக்கம் வீழ்ந்து விட்டதாக இன்றைக்கு பலர் பேசுகிறார்கள். வைகோ அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து வெளியேறி மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் தொடங்கும் பொழுது மணிவண்ணன், இறந்த இயக்குனர் மணிவண்ணன் அவர்கள் அவருடைய சொந்த செலவில் ஒரு பத்திரிகை நடத்தினார்கள். அந்த பத்திரிகைக்கு பேரு நீதியின் போர்வாள். நம்முடைய ஐயா செந்தலை கௌதமன் அவர்களுக்கு தெரியும் என்று நினைக்கிறேன். அப்படி அவர் அந்த